அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். மீண்டும் வருகிறது திருமூலர் அவர்களின் அட்டாங்க யோகம். நேற்றைய காணொளியில் பத்மாசனம் செய்வது எப்படி என்று பார்த்தோம். இன்றைய காணொளியில் பத்திராசனம் எப்படி செய்வது என்பதை பற்றி காணலாம். திருமூலர் தெய்வம் அவர்கள் திருமந்திரம் பாடல் ஐநூற்றி அறுபதில் பத்திராசனம் செய்வது எப்படி என்பது குறித்து விளக்கமாக தெரிவித்துள்ளார். தற்போது அந்த பாடலை பார்க்கலாம். துருசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாளில் அங்கைகளை நீட்டி உருகியிடும் உடல் செவ்வே இருத்திட பரிசு பெறுவது பத்திராசனமே என்று இப்பாடலில் தெரிவித்துள்ளார். பத்திராசனம் செய்வது எப்படி என்பதை காணொலியின் இறுதியாக செய்து காட்டுகிறேன். இந்த பாடலில் அவர் என்ன கூறுகிறார் என்பதை பற்றி விளக்கமாக கூறுகின்றேன். துரிசில் வழக்காலை தோன்றவே மேல் வைத்து என்கிறார். துரிசு துரிசில் குற்றமில்லாத வழக்காலை வெளியே தெரியும்படியாக தூக்கி இடது தொடை மீது வைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். உருகியிடம் உடல் செவ்வே இருந்திட என்றார். தளர்ந்த உடலை நேராக நிமிர்த்தி வளையாமல் நிமிர்ந்து அமர்ந்திட வேண்டும் என்று தெரிவிக்கின்றார். இவ்வாறு அமர்வதே வந்து பத்திராசனமாகும். இவ்வாறு பத்திராசனம் செய்வதனால் பரிசு ஒன்று உண்டு என்று திருமூலர் அவர்கள் கூறுகின்றார். சரி, அப்படி என்றால் என்ன பரிசு என்று நாம் காணலாம். பரிசு என்பது உடலுக்கும் உயிருக்கும் நன்மையை பெற செய்வதுதான் பரிசாகும். சரி, உடலுக்கும் உயிருக்கும் ஆன்மாவுக்கும் பெறக்கூடிய பரிசு என்ன என்றால் திருமந்திரத்தின் நோக்கமே முக்தியை அடைவதாகும். அவ்வாறாயின் பத்திராசனம் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பரிசு முக்தியே ஆகும். அவர் திருமூலர் திருமந்திரத்தினுடைய பிற்பகுதியில் வந்து முக்தியை பற்றியும் அதனால் பெறக்கூடிய உலகங்கள், அதனால் நாம் செல்லக்கூடிய உலகங்களை பற்றியும் அவர் விளக்கமாக எடுத்து உரைக்கின்றார். முக்தி அடைந்தவுடன் இந்த ஆன்மா செல்லக்கூடிய இடங்கள் பற்றி அவர் நான்கு இடங்களை சொல்லுகின்றார். ஒன்று சாலோகம், இரண்டாவது சாமீபம், மூன்றாவது சாரூபம், நான்காவது சாயுச்சியம் என்று நான்கு இடங்களை பற்றி கூறுகின்றார். சாலோகம் என்றால் இறைவனுடைய உலகம், சிவ உலகத்தை, சிவலோகத்தை அடைவது வந்து சாலோகம் என்பது. சாமீபம் என்றால் இறைவனுடைய உலகத்தில், சிவலோகத்தில் இறைவன் அருகில் இருப்பது சாமீபம். சாரூபம் என்பது இறைவன் தன்னுடைய உருவத்தையே அவருக்கு அளிக்கின்றார். இறைவனுடைய உருவத்தையே வந்து சாயலாக பெறுவது சாரூபம் என்பதாகும். சாயுச்சியம் என்பது சிவலோகத்தில் இறைவனுடைய திருவடியின் கீழ் இரண்டர கலத்தல் வந்து சாயுச்சியம் என்பதாகும். ஆக இந்த பத்மாசனம் செய்வதனால் பெறக்கூடிய பரிசு என்ன என்றால், முக்தி பெற்றவுடன் சிவ உலகத்தை நம்ம அடையலாம். சரி, நம்ம முக்தியின் பெறும்பொழுது நம்முடைய பக்தியின் அளவுகோலுக்கு ஏற்றாற் போல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தை அடையலாம். சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்ற நான்கு இடங்களை அவரவர்கள் பக்திக்கு ஏற்றமாறு அடையலாம். இது எவ்வாறு என்று நாம் கூற வேண்டுமென்றால், அதற்கு நம் நம் சமயத்தில் உள்ள நாற்பாதங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே சென்ற காணொளிகள் நான் நாற்பாதம் பற்றி தெளிவாக கூறி கூறியிருந்தேன். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நாற்பாதங்கள். இந்த நாற்பாதங்களில் சரியை மூலமாக, சரியை என்பது தொண்டு, தொண்டின் மூலமாக இறைவனை அடைபவர்கள் வந்து சாலோகம் என்ற சிவலோகத்தில் இடம் பிடிப்பார்கள். இவ்வாறு சென்றவர் தான் வந்து திருநாவுக்கரசர். சாமீபம், சாமீபம் என்பது கிரியையின் மூலமாக இறைவனை அடைவது. அது திருஞான சம்பந்தர் அவர்கள் பக்தி பூஜையின் மூலமாக சிவனை அடைந்தார். அவர் அவர் சிவலோகத்தில் வந்து இறைவன் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து அடைந்தார். அடுத்ததாக சாரூபம். சாரூபம் என்பது யோகத்தின் மூலமாக இறைவனை அடைவது. சுந்தரர் அவர்கள் அவ்வாறு தான் இறைவை இறைவனை சிவனை அடைந்தார் யோகத்தின் மூலமாக. அதனால் அவர் இறைவனுடைய உருவத்தையே பெற்றவர் சுந்தரர். அதனாலே அவர் சுந்தரர் என்று அழைக்கப்படுவார். இவர் வந்து இறைவனுடைய சாரூபத்தை அடைந்தவுடன் சிவன் தன்னுடைய உருவத்தை அவருக்கு கொடுத்து விட்டான். அடுத்ததாக சாயுச்சியம். சாயுச்சியம் என்பது அறிவினால், ஞானத்தினால் இறைவனை அடைவது. இவ்வாறு மாணிக்கவாசகர்கள் ஞானத்தின் மூலமாக முக்தி அடைந்து இறைவனை அடைந்தார். அவர் வந்து இறைவனுடைய திருவடியில் இரண்டர கலந்தார். அவ்வாறு அடைந்தவர் தான் மாணிக்கவாசகர். ஆக பத்திராசனம் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பரிசு என்ன என்றால், முக்தி அடைந்து இறைவனுடைய உலகத்தை சென்று அடைவதாகும். சரி, எவ்வாறு வந்து இந்த முக்தி வந்து பெறுவது என்றால், பத்திராசனம் செய்யும்பொழுது வட வலக்காலை இடது தொடை மீது நம் வைத்து ஆசனம் செய்கிறோம், உடலை நேராக நிமிர்த்தி. அவ்வாறு செய்யும் பொழுது நம்முடைய மூச்சு வந்து இடப்பக்கம் வந்து மிகுந்தும் வலப்பக்கம் குறைந்தும் செல்லுகின்றது. இவ்வாறு இடப்பக்கம் மூச்சு மிகுந்து செல்லும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசே வந்து முக்தியாகும். ஆகவே இந்த ஆசனம் செய்யும் பொழுது தொடர்ந்து நீங்கள் இந்த ஆசனத்தை ஆசனத்தை செய்து அந்த ஆசனத்திலே யோகத்தில் தவத்தில் அமர்ந்து செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு இந்த முக்தி ஆகும். இந்த நான்கு முக்தியில் இந்த நான்கு இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தை நாம் வந்து அடையலாம். சரி, இப்பொழுது நான் வந்து பாதத்தை மாற்றி செய்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இடது காலை எடுத்து வலது தொடை மீது வைத்து நான் இதே பத்திரா பத்திராசனம் செய்யும் பொழுது என்ன நிகழ்கிறது என்றால், உங்களுக்கு மூச்சு காற்று இடது காலை மேலே வைக்கும் பொழுது வலது பக்கம் மூச்சு காற்று வந்து உங்களுக்கு மிகுந்து ஓடும். அவ்வாறு வலது பக்கமாக மூச்சு காற்று மிகுந்து ஓடும் பொழுது நீங்கள் தவம் செய்து செய்யும் பொழுது, ஆழ்நிலை தியானம் தவம் செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு அட்டமா சித்துக்கள் ஆகும். அட்டமா சித்துக்கள் என்றால் எட்டு வகையான சித்துக்கள். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வாசித்துவம் என்ற எட்டு வகையான சித்துக்களை நீங்கள் வந்து பெறலாம். அனிமா என்றால் என்ன? அனிமா என்பது அணுவைப் போல சுருங்குதல். மகிமா என்றால் விரிதல். கரிமா என்றால் பெருத்து கனமாதல். லகிமா என்றால் லேசாகுதல். பிராப்தி என்றால் வேண்டியதை பெறுதல். பிரகாமியம் என்பா என்றால் விரும்பியதை பெறுதல், விரும்பிய உருவை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஈசத்துவம் உலகையே உருவாக்கலாம். வாசித்துவம் என்பது உலகையே வந்து வசி வசியப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாகும். ஆக இந்த அட்டமா சக்திகளை வந்து நாம் வந்து இந்த பத்திராசனம் செய்வதன் மூலமாக, காலை மாற்றி செய்வதன் மூலமாக மூச்சு மூச்சினுடைய ஓட்டம் வந்து மாறுகின்றது. வலப்பக்கம் மிகுந்து ஓடும் பொழுது நாம் இந்த அட்டமா சித்துக்களை நம்ம பெறலாம். ஆனால் இது உடனே பெற முடியுமா என்றால் இது பெறுவதற்கு ஒரு வியாழன் ஆண்டு தேவைப்படும். ஒரு வியாழன் ஆண்டு என்பது நமக்கு சாதாரணமாக பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும். பன்னிரெண்டு ஆண்டுகள் இந்த பத்திராசனம் நிலையிலேயே வந்து தவம் செய்யும் பொழுது அட்டமா சித்துக்களை வந்து நீங்கள் வந்து பெறலாம். ஒரு வியாழன் ஆண்டுக்கு ஒரு சித்தி பெறலாம். ஆக இந்த எட்டு சித்துக்களும் பெறுவதற்கு எட்டு வியாழன் ஆண்டுகள் வந்து தேவைப்படும். ஆக இவர் இந்த பாடலில் சொல்லியவாறு பத்திராசனம் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பரிசு என்பது ஒன்று முக்தி, முக்தியை அடையலாம். இரண்டு இரண்டாவது அட்டமா சித்துக்களை நம்ம வந்து பெறலாம். ஆகவே இந்த பத்திராசனம் வந்து மிகவும் இன்றியமையாத ஆசனமாகும். தியானம் செய்வதற்கு மிகவும் ஏற்றது. மேலும் இந்த ஆசனம் வந்து ரொம்ப இலகுவான ஆசனமாகும். ஆகவே நண்பர்கள் எல்லோரும் இந்த பத்திராசனம் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். இப்பொழுது நாம் பத்திராசனம் செய்வது எப்படி என்பதை பற்றி காணலாம். நேற்றைய காணொளியில் வந்து பத்மாசனம் செய்திருந்தேன். பத்மாசனம் செய்யும் பொழுது இரண்டு காலையும் சமமாக இரண்டு தொடை மீது வைத்து செய்வதன் காரணமாக இரண்டு நாசி துவாரங்களிலும் சரிசமமாக மூச்சு வந்து சென்று கொண்டிருக்கும். அவ்வாறு செல்வதை வந்து கேவல சூழ்முனை என்று சொல்லுவார்கள். ஆகவே இதையே நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் அந்த கேவல சூழ்நிலை என்பது மாறி பூரணமான சூழ்நிலையை பெற்று மூச்சு காற்று, பிராணனாகிய மூச்சு காற்று வந்து சுழுமுனையை சென்றடையும். இப்பொழுது நாம் வந்து பத்திராசனம் செய்வதை பற்றி காணலாம். அன்பார்ந்த நண்பர்களே, வாருங்கள், பத்திராசனம் செய்வது எப்படி என்பதை காணலாம். திருமூலர் தெய்வம் அவர்கள் திருமந்திரம் பாடல் ஐநூற்றி அறுபதில் பத்திராசனம் செய்வது எப்படி என்பதை விளக்கமாக தெரிவித்துள்ளார். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். துருசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாளில் அங்கைகளை நீட்டி உருகியிடும் உடல் செவ்வே இருத்தி பரிசு பெறுவது பத்திராசனமே என்று தெரிவித்துள்ளார். அது என்ன பரிசு பெறுவது என்பது பற்றி நான் ஏற்கனவே விளக்கமாக தெரிவித்துள்ளேன். இப்பொழுது துரிசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து என்கிறார். குற்றமில்லாத வலக்காலை வெளியே தெரியுமாறு இடது தொடை மீது வைக்க வேண்டும். வலது காலை தூக்கி இடது தொடை மீது வைக்க வேண்டும். அரிய முழந்தாளில் அங்ககளை நீட்டி, இந்த முழந்தாளில் வந்து கைகளை நேராக இப்படி நீட்டி உருகியிடும் உடலை செவ்வே இருத்தி தளர்ந்த உடலை நேராக நிமிர்த்தி அமர்ந்து கொள்ள வேண்டும். இதுவே பத்திராசனமாகும். அதாவது வலக்காலை தூக்கி இடது தொடை மீது வைத்துக்கொண்டு இரு கைகளையும் நேராக முழந்தாளில் நீட்டி வைத்துக்கொண்டு முதுகுத்தண்டையும் தலையும் நேராக வைத்து கொண்டிருக்க வேண்டும். இதுவே பத்திராசனம். இந்த பத்திராசனத்தில் எப்படி நீங்கள் யோகம் தவம் செய்ய வேண்டும் என்றால், பார்வை இரண்டையும் புருவ மத்தியை பார்க்க வேண்டும். கை இரண்டும் சின் முத்திரையில், இது மாதிரி வந்து சின் முத்திரையில் ஏற்கனவே எப்படி செய்வது என்று சொல்லியிருக்கிறேன். சின் முத்திரையில் வைத்துக்கொண்டு பார்வை இரண்டையும் புருவ மத்தியில் பார்த்து கொண்டு தவம் செய்ய வேண்டும். இதை கண்ணை மூடிக்கொண்டும் செய்யலாம், கண்ணை திறந்து கொண்டும் பார்வையை புருவ மத்தியில் வைத்து நீங்கள் தவம் செய்யலாம். இதுவே பத்திராசனம் செய்வது எப்படி என்பதை இப்பொழுது நான் செய்து காட்டியுள்ளேன். தவம் செய்வதற்கு மிகவும் நல்ல ஆசனமாகும். இந்த தவம் செய்யும் பொழுது வலது காலை மேல் வைத்து செய்வதனால் இடது பக்கம் வந்து உங்களுக்கு மூச்சு காற்று ஓடும், அதனால் முக்தி கிடைக்கும். இதுவே நீங்கள் காலை மாற்றி செய்யும் பொழுது மூச்சு காற்று வலது பக்கமாக மிகுந்து ஓடும், அதனால் உங்களுக்கு அட்டமாசித்துக்கள் கிடைக்கும். ஆகவே நண்பர்களே, திருமூலர் அவர்கள் தெரிவித்தவாறு யோகாசனம் செய்வதற்கு ரெண்டு ஆசனங்கள் பார்த்திருக்கிறோம். நேற்று பத்மாசனம் பார்த்தோம், இன்று பத்திராசனம் பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு எந்த ஆசனம் செய்வதற்கு சுலபமாக இருக்கிறதோ அந்த ஆசனத்தில் அமர்ந்து நீங்கள் வந்து தியானமும் தவமும் செய்யலாம். எனவே இத்துடன் இந்த காணொலி இத்துடன் நிறைவடைகிறது. அன்பர்களே, இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை லைக் செய்து, கமெண்ட் செய்து, வேண்டியவர்களுக்கு ஆன்மீக நண்பர்களுக்கு ஷேர் செய்து, ஃபார்வர்ட் செய்து எல்லோரும் திருமந்திரத்தை அறிந்து கொள்ளுமாறு செய்திட கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.